உங்க விருப்பப்படி லைஃப் பார்ட்னர் கிடைக்கணும்னா கீழ இருக்கிற லிங்கை கிளிக் பண்ணுங்க. உடனடியா ஃப்ரீயா ரெஜிஸ்டர் பண்ணுங்க.
இது உங்கள் Top News சேனலின் ஆரோக்கியமான வாழ்க்கை.
உலகளவில் மனித உணவில் தாவர புரதத்தின் முக்கிய மூலமாக கோதுமையை விளங்குகிறது. தற்போது பெரும்பாலானோர் கோதுமையால் செய்யப்பட்ட உணவுப் பொருட்களைத்தான் அதிகம் சாப்பிடுகிறார்கள். இதற்கு முக்கிய காரணம் இது உடலில் பல்வேறு நோய்களை அடியோடு அழிக்கும் சக்தி படைத்தது. கோதுமை புரதம் மாவடிவில் உள்ளதால் 99% மனிதர்களால் இலகுவாக சமிபாடடைய செய்ய முடியும். மேலும் கோதுமையில் உயிர் சத்துக்கள், கனியுப்புக்கள் மற்றும் கொழுப்பு ஆகியன உள்ளன. கோதுமை உணவுகள் மிகவும் சத்துமிக்கன. இத்தகைய அற்புதம் நிறைந்த கோதுமை உடல் எடை, இதய நோய், புற்றுநோய் போன்ற பிரச்சினைக்கு பெரிதும் உதவி புரிகின்றது. தற்போது இதன் அற்புத பயன்கள் பற்றி பார்ப்போம். தினமும் கோதுமையை உணவில் சேர்த்து வந்தால் இரத்தத்தில் உள்ள நச்சுக்கள் வெளியேறி இரத்தம் சுத்தமாகும். பெரும்பாலானோருக்கு கோதுமை பொருட்களை சாப்பிட்டால் உடல் எடை குறையும் என்று தெரியும். இருப்பினும் உடல் எடையை குறைக்க நினைப்போர் மைதாவை தவிர்த்து கோதுமையை சாப்பிடுவது மிகவும் நல்லது. மைதாவை அதிகம் சாப்பிட்டால் செரிமான பிரச்சனை ஏற்படும். ஆனால் கோதுமையை சாப்பிட்டால் அது எளிதில் செரிமானமாகும். இதனால் செரிமான பிரச்சனை ஏற்படாது. இதய நோயுள்ளவர்கள் கோதுமையை உணவில் சேர்த்து வந்தால் இதயம் வலிமையாக இருக்கும். கோதுமையில் புற்றுநோயை தடுக்கும் வைட்டமின் இ, செலினியம் மற்றும் நார்ச்சத்து இருக்கிறது. ஆகவே இதனை தவறாமல் கொஞ்சமாவது சாப்பிட்டு வாருங்கள். நீரிழிவு நோயாளிகள் இன்சுலின் சுரப்பை சீராக வைப்பதற்கு கோதுமையை உணவில் சேர்த்து வருவது நல்லது. கோதுமையால் செய்யப்பட்ட சப்பாத்தியை சாப்பிட்டால் அதில் உள்ள நார்ச்சத்து வயிற்றில் உள்ள பிரச்சனையை சரி செய்து மலச்சிக்கலில் இருந்து விடுதலை தரும். தினமும் கோதுமையை உணவில் சேர்த்து வர வேண்டும். இதனால் சிறுநீரக கற்கள் ஏற்படுவது தடுக்கப்படும். உடலில் உள்ள இரத்த சிவப்பணுக்களின் எண்ணிக்கையை அதிகரிக்க வேண்டுமானால் கோதுமை உணவுப் பொருட்களை உணவில் சேர்த்து வருவதனால் இது சிவப்பணுக்களின் உற்பத்தியை அதிகரிக்கக்கூடியது.
இந்த தகவல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம கீழே இருக்க ரெட் கலர் சப்ஸ்கிரைப் பட்டனை பிரஸ் பண்ணி Top News சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.